டேய் அண்ணா, இவனை என்னடா பண்றது?
கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன். நான் உனக்கு எல்லாத்தையும் சரி பண்றேன். போதும். நல்ல வேளை என்னோட வேஷங்களில தப்பிச்சிட்டேன்ப்பா.
சிக்கி, நீ ரொம்ப பெரிய ஆளுதான்.
அதுதான் எனக்கு தெரியுமே.
ஹே, உனக்கு அடிபட்டிருக்கோ?
இல்ல இல்ல இல்ல, எனக்கு எந்த அடிபடல.
உனக்கு பேண்டேஜ் போடணும்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இங்க பாரு.
அவளுக்கு ஒண்ணும் ஆகலையே.
அவ தூங்குறாப்பா, அவளுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஓ, நல்ல வேளை எதுவும் ஆகல.
ஆனா அவன் மறுபடியும் எந்திரிச்சு கோவப்பட்டா நம்ம என்ன பண்றது?
ஐடியாப்பா, இப்படி பண்ணா என்ன?
அதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம்.
வாயேன், நம்ம வெளியே போவோம். உன்னோட பேர் என்ன?
வீப்பன்.
இங்கதான் இருக்கியா?
ஆமா, வெஸ்ட் சைட்ல இருந்து வரேன்.
என்ன வேலை பாக்குற?
டாக்டர் பாக்குற வேலை.
இதுக்கு முன்னாடி உன்னைய பார்த்ததே இல்லையே.
காடுனா பெருசா தான் இருக்கும், நானும் கூட தான் உங்களை பார்க்கல.
நீ என்ன வேலை பாக்குற?
சயின்ஸ். அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, குரங்கெல்லாம் வேலையா பார்க்கும்.
சரி, உன்னோட வாழை கொஞ்சம் பாத்தியா? வலிக்கவே இல்லையா?
வலிக்குது, வலிக்குது.
ரெஸ்பெக்டர், இவ்வளோ கேவலமா நடிப்பேன்னு நான் நினைக்கல.
ஆ, என்ன சொன்ன? ஆ, உன்னுடைய வேலையை மட்டும் பாரு.
ஹேய்.
என்ன விடு.
உன்ன என்ன பண்ற?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அந்த லெப்பர்டு பயப்பட போகுது.
என்ன?
இப்ப நான் யாருன்னு காட்ட முடியாது.
நானும் இப்ப இவனை மாட்டி விட முடியாதே. நாங்க சும்மா விளையாடுறோம்.
ஆமா, ஆடுறோம்.
Three, four, one, two, three four.
என்ன விடுங்க, நான் போகணும். என்ன எதுக்காக கட்டி போட்டிருக்கீங்க?
இதோ வந்துட்டோம். என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாரு.
போய் சொல்லிட்டீங்க, மனுஷங்க கிட்ட மாட்டி விட்டுட்டீங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, இங்க பாரு.
இந்த டாக்டர் தான் மிருகங்கள் எல்லாத்தையும் காப்பாத்தி பாதுகாப்பா அனுப்பி வைப்பாரு.
அவங்களே வந்துட்டாங்க பாருங்க.
இவங்கெல்லாம் இவரால வைத்தியம் பார்த்து காப்பாற்றப்பட்டவங்க தான்.
அப்படின்னா என்ன நிஜமாவே காப்பாத்துவீங்களா?
ஓ,
யாரு சொன்னா? உன்னை கட்டி போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க.
போதும், நீ கொஞ்சம் வாயை மூடுறா.
என்ன சொன்ன? என்ன போக விடுங்க.
கொஞ்சம் பொறுமையா இரு.
இல்ல வேணாம் வேணாம் வேணாம், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்ப நீ உனக்கு குட்டி பிறக்க போகுது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல குட்டி பிறந்துரும்.
கனவுல கூட நீ நினைச்சு பார்க்காத வெக்டார். நீ நிஜமாவே ரொம்ப ரொம்ப மோசமானவன் தான்டா.
அது விக்டரோ? நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ரெக்ஸ் ப்ளீஸ், அவ பாவம், அவளுக்கு குட்டி பிறக்க போகுது.
அது எனக்கு பிரச்சனை இல்லை. அதை பிடிக்கிறதுக்கு சரியான நேரம் இதுதான்.
எப்படி பிடிக்கிறேன்னு பாத்துறேன்டா.
எப்படிதான் ஒழுங்கா உனக்கு சுடக்கூட தெரியலையப்பா.
மகாராஜா மகாராஜா,
அதுல சிக்குனா வெளியிலேயே வர முடியாது போலயே.
ஹேய், நாம வேலையை கட்டலாம் வா.
ம்
பார்த்து அவன் சுட போறான்.
நான் மாட்டிக்கிட்டேன்,
முடிஞ்சு போச்சு.
தம்பி,
பயப்படாதீங்க, என்னோட டார்கெட் நீங்க கிடையாது.
அசையாதடா. Hands up.
Done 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 done. உனக்கு மூளை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அவகிட்ட நீ போகாதடா.
அவளுடைய திறமையெல்லாம் எனக்கு வேணும், அதை செய்யதான் போறேன்.
ஏய், இங்க பாருங்களேன், குட்டி லெப்பர்ட். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அச்சோ, அழாத, ஒன்றும் இல்லை, அழாத அழாத.
ஆ
ஆ இரு. ஆமா, நான் எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இந்தா, இதை வச்சுக்கோ. ஆ சார், அப்படின்னா சீக்கிரமாவே உன் திறமைகள்லாம் எனக்கு கிடைக்க போகுது. நீ வசமா சிக்கிட்ட. அவ அழுதுகிட்டு இருக்கா, அதுக்கு நீ தான் வேணும். இது ஏன் வேலை இல்லையே. ஆ சரி சரி, ஆ அழக்கூடாது. ஆ ஆ அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ ஆ ஆ
என் செல்லமே.
ஆ
பாத்து குத்துறா.
ஆ ம் ஓ, அம்மாவை கட்டி பிடிச்சுக்கோ.
டேய் வெக்டர்,
ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க, என்னை எதுவும் பண்ணாதீங்க. நில்லுங்க, அவனை அடிக்காதீங்க, நில்லுங்க.
இவங்கள பாதுகாக்க நான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டேன்.
ரொம்ப நல்ல விஷயம். இப்போ அபியும் அதோட குட்டியும் வீட்டுக்கு போகலாம்ல.
இப்போதான் நிம்மதியா இருக்கு. உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த உலகத்துல நல்ல மனுஷங்களும் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. என் குட்டி என்ன சொல்றான்னா, இந்த பூவை எடுத்துட்டு போய் டாக்டர் கிட்டயோ அந்த குரங்கு கிட்டயும் கொடுக்கணுமா?
அழகா இருக்கு, அவங்களுக்கு இது கண்டிப்பா பிடிக்கும்.
நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
See you.
Bye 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 bye.
Bye. Bye bye. See you. Bye.
ஜாக்கிரதையா போங்க.
பாய்.
பாய் பாய்.
Bye bye.
மாஸ்டர், அவங்க போயிட்டாங்க. இப்போ சுலபமாக அந்த லெப்படை பிடிச்சிடலாம்.
முடியாது.
ஏன்? இதுதான் நல்ல சான்ஸ் மாஸ்டர்.
தேவையில்லை, மான்ஸ்டர் கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு.
ஆ, நீங்கள் தானே முன்னாடி இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ வேண்டான்னு சொல்கிறீங்க. மாஸ்டர், மனசை தளர விடாதீங்க. இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வாட்டி கண்டிப்பாக தவற விட மாட்டோம். நிச்சயமாக அதை பிடிச்சிடலாம். மாஸ்டர்,
வாய மூடுறியா?
மாஸ்டர், மாஸ்டர், மாஸ்டர்,
நான் உன்னை பிடிக்க வேண்டான்னு சொன்னேன்.
ஆ, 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 ஆ.
பாய்.